Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, முஃபாசா த லயன் கிங் படத்துடைய விமர்சனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வெளியான கிளாக் கிளாசிக் கார்ட்டூன் படமான த லயன் கிங் உலகமெங்கும் பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. டூ டி அனிமேஷன் வடிவில் இருந்த அந்த படத்தை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு லைவ் அனிமேஷனாக உருவாக்கி வெற்றியும் கண்டுச்சு டிஸ்னி. தற்போது அந்த படத்தில் உள்ள பிரதான கதாபாத்திரத்தில் ஒன்றான முஃபாசா சிங்கத்துடைய கதையை தனியாக முஃபாசா த லயன் கிங் அப்படின்ற பேரில் வெளியாகியுள்ளது. பஃபூன் குரங்கான ரஃபீகி சிம்பாவுடைய மகளிடம் சொல்லக்கூடிய ஃப்ளாஷ்பேக் தான் இந்த முழு கதையுமே. சிறு வயதுல தன்னுடைய தாய் நிலத்தை விட்டு வெள்ளத்துல அடிச்சு செல்லப்படுது முஃபாசா. அங்கிருந்து வேறு சில சிங்கங்களுடைய ராஜ்யத்துக்கு நுழையுது. அங்க இருக்கக்கூடிய டாக்கான்ற குட்டி சிங்கம் ஒன்று முசாஃபாவுடைய நண்பனாகிறது. ஆனா அந்த சிங்க கூட்டத்துடைய தலைவரான முபாசி அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. இருந்தாலும் வேண்டா வெறுப்பா பெண் சிங்கங்கள் கூட அதனை வளர்க்கவும் அனுமதிக்கிறாங்க. ஒரு எதிர்பாராத சண்டையில வெள்ளை நிற சிங்க கூட்டத்தை சேர்ந்த ஒரு இளம் சிங்கத்தை முஃபாசா கொன்றுது. அது அந்த கூட்டத்துடைய தலைவரான குரோஸுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்திடுது. முஃபாசாவை கொல்லணுன்ற வெறியோட துரத்துற குரோஸ் கூட்டத்திடமிருந்து முஃபாசாவும் டாக்காவும் தப்பிக்கிறாங்க. போகிற வழியில அவங்க கூடவே வேறு சில விலங்குகளும் சேர்ந்துக்கிறாங்க. சிறு வயதுல தன்னுடைய தாய்க்குரிய மிலேலே அப்படின்ற சொர்க்க பூமியை தேடி மிலேலேவுக்கு சென்றார்களா இல்லையான்றது தான் படத்துடைய கதை. இது தமிழ் தெலுங்குன்னு மட்டும் இல்லாம உலக அளவுல ரெண்டாம் பாக சீசன் போலும். டிஸ்னியே கூட தன்னோட சூப்பர் ஹிட் அனிமேஷன் படங்களான இன்சைட் அவுட், மோனா டூ அப்படின்ற பழைய படங்களை தூசி தட்டி எடுத்து ரெண்டாம் பாகங்களை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த வரிசையில புதுசா சேர்ந்திருக்கு முஃபாசா த லயன் கிங். படம் தொடங்கி முதல் பதினஞ்சு நிமிஷம் காட்சிகள் உண்மையாவே ரசிக்கும்படியாக தான் இருந்திருக்கு. ரஃபீக்கி சொல்ல தொடங்கக்கூடிய ஃப்ளாஷ்பேக்கோடைய ஆரம்பத்துல முஃபாசாவுடைய குடும்பம் வெள்ளத்தால பிரிவதும், அதன் பிறகு வேறொரு காட்டுக்கு வரும் முஃபாசாவுக்கு அடைக்கலம் தரக்கூடிய டாக்காவுடைய தாய் அப்படின்னு சுவாரஸ்யமாக தான் போயிட்டு இருந்த படம் வில்லனுடைய அறிமுகத்துக்கு பிறகுதான் படு தோய்வாகவும் யூகிக்கக்கூடிய காட்சிகளாகவும் நகர ஆரம்பிச்சிருக்கு. முதல் பாகத்துல ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு வலுவான நோக்கமும் பின்னணியும் இருக்கு.
பஃபூன் குரங்கான ரஃபீக்குக்கு அதில் சிறிது நேரமே வந்தாலுமே கதையுடைய முக்கிய திருப்பத்துக்கு காரணமாக அதன் கதாபாத்திரம் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இந்த படத்தில் கிட்டத்தட்ட படம் முழுக்க ரஃபீக்கி வருது. ஆனால் அது கதையில எந்த விதமான தாக்கத்தையுமே ஏற்படுத்தலைன்றது தான் நிதர்சனம். இதே நிலை தான் பெண் சிங்கம் நாலா, சாஹி பறவை போன்ற கேரக்டர்களுக்குமே. முஃபாசா கூட இருக்கக்கூடிய மற்ற விலங்கு எல்லாமே அப்படியே போற போக்குலேயே வந்து சேர்ந்துருது. மேலும் முதல் பாகத்துடைய சிறப்பம்சமாகவே இருந்தது எமோஷனல் காட்சிகள் தான். இதுல அந்த மாதிரியான விஷயத்துக்கு இடமே தேவையில்லை அப்படின்றது போல தான் இருந்துச்சு. படத்துல மிகப்பெரிய பலம் அதோடைய விஷுவல் பிரம்மாண்டம் தான். ஐமேக்ஸ், எபிக் போன்ற பெரிய திரைப்படங்கள்ல பார்க்கும்போது அது முழு பலனையும் அளிக்க முடியும் அப்படின்றது தெரியுது. படத்துல வரக்கூடிய விலங்குகள், நிலப்பரப்புகள்னு மேக்கிங் படு துல்லியமா இருந்திருக்கு. முதல் பாகத்துல ஒரிஜினல் அனிமேஷன் படத்துல இடம்பெற்ற ஹான்ஸ் சிம்மரின் பாடல்களே பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இதுல பாடல்கள்னு எதுவுமே மனதுல நிற்கல அப்படின்றதும் பின்னணி இசை கூட ஓகேன்ற ரகம்ல தான் இருந்துச்சு. தமிழ் கதாபாத்திரங்களுக்கு குரல் கொடுத்தவர்களிடம் பங்களிப்பு வெகு சிறப்பாகவே இருந்துச்சு. குறிப்பாக அர்ஜுன் தாஸ், நாசர். மற்ற மொழிகள்ல ஷாருக் கான், மகேஷ் பாபு போன்ற சூப்பர் ஸ்டார்களுடைய குரலை பயன்படுத்திய டிஸ்னி தமிழ்ல ஸ்டார் வேல்யூவை மட்டுமே கணக்கில் கொள்ளாம இயற்கையாவே கர்ஜிக்கும் குரலை கொண்ட அர்ஜுன் தாஸை தேர்ந்தெடுத்தது புத்திசாலித்தனமான முடிவு. அவரு தனது பங்களிப்பையும் சிறப்பாகவே செஞ்சிருக்காரு. மொத்தத்துல இந்த தேவையற்ற ரெண்டாம் பாகத்துல விஷுவலாக படம் நின்னு பேசுது. படத்துல உள்ள கதையும் பல இந்திய சினிமால பார்க்கக்கூடியது போலவே நகர்கிறது. சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்ல கேட்டிருப்போம். அந்த சிங்க கூட்டத்துல யாரு ராஜாவா மாறுறாங்கன்றதும் அரச பரம்பரையில பிறந்தவன் தான் அரசனாக வேண்டும் அப்படின்னு எதுவும் இல்லை. யாரு மக்களை காப்பாத்துறானோ அவன் தான் உண்மையான தலைவன் அப்படின்ற மெசேஜ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.